ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்?
ஹாய், அரிசி உப்புமா செய்ய போகிறோம்.
ஓகே
அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு டம்ளர் அரிசி, மிளகு சீரகம், துவரம் பருப்பு போட்டு நல்லா கலந்து ஒரு ப பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும்.
ஓகே. ஆ ஆ
லைட்டாக தண்ணி தெளித்து அதுதான் செய்ய போகிறேன்.
ஆ சரி, ஓகே. அப்பா ம்
ஒரு டம்ளர் அரிசி,
ஓகே. என்ன அரிசி?
பச்சரிசி,
ஓகே.
ஒரு சீரகம்,
ம்
மிளகு,
ம்
துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனு, அவ்வளோதான்.
ம் மூணுத்தையும் போட்டு
நல்லா கலக்கி விட்டுட்டு
ம்
தண்ணி லைட்டாக தெளித்து
ம்
ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊ கொஞ்சம் ஊறிடும் நல்லாவே.
ம் பதினஞ்சு நிமிஷமா? ம்
ஊறின வாட்டி மிக்சியில் அடிச்சிக்க வேண்டியதான். ரவை பதத்துக்கு
ரவை பதத்துக்கு. ம்
இருக்கட்டும். பாஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சுங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இது பண்ணிக்கலாம், அரைச்சிக்கலாம்.
ம் ஓகே.
லைட்டாக கொர கொரன்னு
அது என்ன கொர கொரன்னு
அப்படிதான்.
கொர கொரன்னு அரைக்கிறதுனா என்னம்மா?
ஏய், அது இது ரவை பதத்துக்கு அரைக்கணும்டா. இப்போ தான் நானும் முத முறையாக செஞ்சிகிட்டு இருக்கிறேன்.
ஏன் இதுக்கு முன்னாடி செஞ்சது இல்லையா?
இதுக்கு முன்னே வேறு மாதிரி செய்வேன்.
ஆ, இதையும் நீ
ஒரு இதில் பார்த்தேன், சரி இப்படி செஞ்சு பார்க்கலாமான்னு செய்கிறேன், அவ்வளோதான்.
இவங்களும் யூடியூப் பார்த்தா செய்கிறாங்க மக்களே.
பார்க்கலாம் எப்படி வந்துருக்குன்னு பார்க்கலாம். ம்,
காமி, நல்லா காமி.
இல்லை ரவை மாதிரி உடஞ்சிருச்சு.
ம்
கரெக்டு.
இப்போ என்ன பண்ணணும் அடுத்தது?
இதுமாரி செய்ய வேண்டியதான். இரு, அரைச்சிட்டு இருக்கிறேன். என்னம்மா கேட்கவில்லை.
காமிக்கிறது தான். தண்ணி
இது நான்ஸ்டிக்லாம் இல்லை,
ஏன் நான்ஸ்டிக்கில் தான் இதை செய்யணுமா என்ன?
கொஞ்சம் அடி பிடிக்காது.
நான்ஸ்டிக்கில் செஞ்சாவா?
ஆமாம், இதில் கொஞ்சம் அடி பிடிக்கும், பார்த்து கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ இதில் செஞ்சா வேறு கிண்டே.
அதுக்கு தான், வேறு எதுவும் இல்லை.
ஃபஸ்ட்டு எங்கம்மா போகிற?
இருடா, எங்கே படத்துலையா? ம், எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஓகே.
அடுத்தது
ம் எண்ணெய் காயிட்டோம்.
அவ்வளோ நேரம் காயறதுக்கு வெயிட் பண்ணுறது.
அட கடவுளை,
ஆ
எண்ணெய் காஞ்சி வெட்டி கடு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஓகே.
கடுகு.
ம் ஏன் இது இண்டக்ஷன் ஸ்டவ்வில் செய்யக்கூடாதா?
அது
இண்டக்ஷன் ஸ்டவ்வில்?
ஆஹா, அது இது வேணுமா? ஆ, கொஞ்சம் வரமிளகா போட்டுக்கலாம் ஒரு ரெண்டு மூணு.
ஆ ஓகே.
வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வணங்கட்டும்.
எவ்வளோ நேரம் வணங்கணும்?
இது கொஞ்சம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி ஆக தான், ரொம்பவும் ஆகணும் தேவையில்ல. வெங்காயம்
ம் என்ன எனக்கு திடீர்னு உப்புமா?
செய்ய சொன்னாங்க.
ம்
சரி பழையபடி செய்யலாமா இப்படி செய்யலாமான்னு பார்த்தேன்.
ஆ
யூடியூப்பில் பார்த்தேன், இந்த மாதிரி செஞ்சு காமிச்சாங்க.
ஆ
சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு ட்ரை பண்ணேன்.
பரவாயில்ல, ரவை மாதிரி உடஞ்சிருச்சு.
ரவை மாதிரி உடஞ்சிருச்சு பாரு. ஆ
அரிசி கூட ரவை மாதிரி ஆயிடுச்சு பாரு.
ஆ ரவை மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே. ம் ஆக்சுவலி மற்றதெல்லாம் உப்புமா மாதிரி நார்மலாக கிண்டுறது தான்.
நார்மலாக சொல்கிறது. ஆனால் அந்த பருப்பு தான் இதாகல, இந்த பருப்பு தான் உடையல.
என்னது பருப்பு உடையணுமா என்ன?
உடையுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் உடையல.
அதுக்கு இன்னும் ஒரு டைம் அடிச்சிருந்துருக்கலாமா நம்ம?
ம் ரொம்ப தூளாயிடுச்சுன்னா
சரி ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ட்ரை பண்ணி பார்ப்போம். எங்கே டம்ளர் வச்சுருக்கீங்க?
எத்தனை கிளாஸ் தண்ணி ஊற்றணும்?
எங்கப்பா டம்ளரு எடுத்து வந்தேனே. வர வர
சரி, புது டம்ளர் தான் எடு. எங்கன்னா டம்ளர் இல்லை.
இல்லை, அப்படி இல்லை, டம்ளர்லாம் இருக்குது. நான் அளந்த டம்ளரில் பார்க்குறேன் பாரு, அது கொஞ்சம் பெருசு,
இங்கே இருக்கா? இங்கே இருக்கா பாரு, இந்த சந்தில் இருக்கிறது.
கொஞ்சம் பெருசு, அதைத்தான் பார்த்தேன்.
ஓ, அளந்த டம்ளர்லேயே கரெக்டாக அளவுக்கு ஊற்றணுமா?
ஆ
சரி ஓகே.
அதுதான் பார்த்தேன், அது காணுமே. எங்கே வச்சேன்னு தெரியலையே அவசரத்தில்.
அதாவது இந்த டம்ளர் தான் பாரு.
அது இல்லைப்பா, இது தண்ணி
அம்மாவை டம்ளர் தேட போகிறாங்க.
இங்கே இருக்கு. கொஞ்சம் பெருசு அது.
ஆ
ஆ நாலு டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம் இது எத்தனாவது டம்ளர்?
நாலு, இது நாலாவது டம்ளர். அதிகமாக ஊற்றிட்டணும்.
இருக்கலாம்.
அட கடவுளை, நீ என்ன அப்படி சொல்கிற? என்ன?
ஏமா பேசிட்டு நீ ஊற்றிருப்பியோ, எனக்கு என்ன தெரியும்.
இல்லை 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 நான் நான் கரெக்டாக எண்ணெயில் தான் ஊற்றணும்.
உப்பு தேவையான அளவு.
தேவையான உப்பு போட்டுக்கோ.
ம்
உப்பு கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்றவங்க, உப்பு அதிகமாக இருந்தால் யாரும் சாப்பிட மாட்டாங்க.
உப்பு அதிகமாக தான் யாரும் சாப்பிடவே முடியாது.
கொதிக்கிட்டோம். கொ கொதிச்சு விட்டு கொட்டி கிண்டி இது பண்ணிக்கலாம்.
ம்
சிம்மில் அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே கீழே கிளறிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆ என்ன எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
ஃபஸ்ட்டு கொதி வந்தோடனே இது பண்ணிக்க வேண்டியதான். முட்டை முட்டையாக வரும்போது
சரி சரி ஓகே. முட்டை முட்டையாக வரும் போதே நம்ம எடுத்துக்கலாம்.
நல்லா கொதி வந்துருச்சுங்க. இதை போட்டு கிண்டிக்க வேண்டியதான்.
ம் ஒட்டு அதை என்ன ஆட்டிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ நேரம் கிண்டணும்?
அவ்வளோதான். சிம்மில் வச்சு அப்படியே இது இதாகிடும். ரொம்ப அடி அதிகமாக அனல் வச்சா அடி பிடிச்சிக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சா அப்படியே வெந்து அப்படியே வந்துடும்.
ம்
இந்த இது ரொம்ப சிம்மில் வச்சு தான் கடைசி வரையும் இது பண்ணணும்.
ஓகே. இப்போ இப்போ கொச்சிக்கிட்டே கிண்டிக்கிட்டே இருக்கணுமா?
இல்லை இல்லை மூடிடலாம்.
இன்னைக்கு நமக்கு என்ன ஸ்பெஷல்?
உனக்கு எந்த ஸ்பெஷல் இல்லை, இருக்கிறது தான்.
அம்மா இடியாப்பம் செய்ய சொன்னேன்ல, இடியாப்பம் செய்வோமா?
போனா இதை ஃபஸ்ட் இதை ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, அப்போ இடியாப்பம் பார்த்துக்குவோம்.
எனக்கு உப்புமா வேணாம்.
அப்படின்னா சாப்பாடு சாப்பிடு.
அவனே பேசாம சரி ஏதோ ஸ்வீட் பண்ணுவோம்.
எனக்கெல்லாம் வேலை இருக்குது தம்பி.
என்ன வேலை இருக்கு?
வேலையே இல்லை வீட்டில்.
எங்களுக்கு தான் வேலை இருக்கு. நாங்களாம் என்ன சொல்லிக்கிட்டா இருக்கோம்? சொல்லு. மா ஸ்வீட்ஸ் பண்ணுவோம் ஏதாச்சும்.
வீட்டில்
கேசரி பண்ணுவோமா?
நாளைக்கு நாளைக்கு பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு
நாளைக்கு காலைக்கு பண்ணிக்கலாம்ப்பா.
இன்னைக்கு இன்னைக்கு பண்ணுறோம்.
என்னால் முடியாது, நீ வேணால் பண்ணிக்க.
நான் பண்ணா அதுக்கப்புறம் சமையல் ரூம் இப்படியாச்சும் அப்படியாச்சுன்னு சொல்லக்கூடாது. வந்துருச்சா?
ஏன்டா அது வெந்து வரதில்ல, வந்துச்சேன்னா உடனே ஆகி போயிடும்.
கை வலிக்குதுல்ல. ம் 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 மா ஸ்வீட்ஸ் ப்ளீஸ். அப்புறம் ஏன் இன்னைக்கு இடியாப்பம் செய்யலை?
நாளைக்கு செய்யலாம். ம் இப்போதான் இது செய்யணும்ல.
இடியாப்பம் ஏன் செய்யலை? உன்னை யார்ட்டி செய்ய சொன்னேன்? இடியாப்பம் தானே செய்ய சொன்னேன். அதாங்க வீட்டில் சம்பாதிக்காத ஒருத்தன் இருந்தால் இதுதான் மரியாதை உனக்கு. நல்லா கேட்டுக்குங்க.
அப்படிலாம் இல்லை, வீட்டில் சே சாப்பிட்றதுக்கு ஆள் வேணுமில்ல.
இடியாப்பம் உப்புமா செய்யறது தின்றதுக்கு ஆள் இருக்கும்போது இடியாப்பம் தின்றதுக்கு ஆள் இருக்காதுங்க. நீங்கள் சொல்லுங்கள். இடியாப்பம் நான் தின்றேன், ஆயா சாப்பிடுவாங்க, உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு செய்ய விருப்பம் இல்லை, அதான் நான் சொல்கிறேன்ல, மரியாதை அவ்வளோதான். தயவு செஞ்சு பிச்சை எடுத்து கூட பொழைச்சிடலாம், வீட்டில் காசு இல்லாமல் இருக்காதீங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஏன் மாதிரி என்ன அட்டகாசம் பண்ணிட்டு நீ.
ஆமாம், கேட்டால் செஞ்சால் பரவாயில்ல. உப்புமா அது நைட்டு. ஸோ
ஏய் செய்ய சொன்னா செஞ்சு பார்க்கலாம்டா, இருடா தம்பி.
நீ செஞ்சு பாரு, நல்ல ஸ்வீட்டாக செஞ்சு பாரு. அதை விட்டுட்டு உப்புமா செஞ்சு பார்த்தா என்ன பண்ணுறது? என்ன இது டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு?
இப்போதான் வெந்து வருது. அது இந்த வரமிளகா படம் கலராக இருக்குது.
ம் வரமிளகா போகும், கொஞ்சம் காரமாக இருக்க மாதிரி இருக்குமோ?
ரெண்டு மூணு கலராக போட்டால் அதிகம் போடல.
ம் சரி, ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் ஆகுமா? ம் வெந்துருச்சா?
ம் இப்போ வெந்துருச்சு நல்லா. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மிலே வச்சுருந்து கொஞ்சம் இதாக நோட்டி இறக்கிடலாம்.
ம் ஆ நல்லா வெந்துருச்சா?
ஆ வெந்துருச்சு.
இன்னும் ரெண்டு கிண்டி அப்படியே இறக்கிறது தான்.
இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருந்து சிம்மில் வச்சுருந்து இறக்கிடலாம்.
ம் ஓகே.
அப்படியே போ அப்புறம் பொல பொலன்னு அப்படியே இதாகிடும், உதிரி ஆகிடும்.
பொல பொலன்ட்டு பொல பொலன்னு எனக்கு புரியுது.
நல்லா வெந்துருச்சு.
ம்
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட்ற அளவுக்கு பிளேட்டில் போட்டுக்கோ. சாப்பிட்டு பார்த்தா தான் அவங்க தான் சொல்லுவாங்க எப்படி இருக்குதுன்னு.
நல்லாதாம்மா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ பார்க்கலாம். முதல் டைம் ட்ரை பண்ணிருக்குது, எப்படின்னு பார்க்கலாம்.
ஓகே, பார்ப்போம். Let's see மக்களே, இன்னைக்கு அரிசி உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் மகிழ்ச்சியோட சந்திப்போம். ஓகே மேம், அடுத்து என்ன டிஷ்ஷு? அடுத்து இடியாப்பம் செய்கிறோம், அவ்வளோதான்.
நாளைக்கு வேறு செய்ய வேண்டியதான். ஆ சரி, பாய்.
Okay okay, bye.